Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து சனி பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 10 மணிக்கு காற்று ராசியான கும்பத்திலிருந்து நீர் ராசியான மீனத்திற்கு சனி இடம்பெயர்கிறார். இதனால் எந்தெந்த ராசி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகுதுன்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசியை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு கண்டக சனி தொடங்குது. கலஸ்திர ஸ்தானத்தில் சனி வர்றதுனால கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும். ஸோ நீங்கள் உங்களோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அண்ட் கல்யாணத்துக்காக யார் யாரெல்லாம் காத்துட்ருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஆண்டு திருமணத்திற்கான நிறையவே சான்ஸ் இருக்குது. ரொம்ப வருஷமாக கல்யாணமே ஆகலை, ரொம்ப வருஷமாக கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கீங்கன்னா இப்போ வர ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். அதே மாதிரி குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்ருக்காங்களோ, ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க, ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, நாங்கள் நிறையவே குலதெய்வம் வழிபாடு மற்ற வழிபாடு எல்லாமே பண்ணியும் எங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலன்றவங்க இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை இருக்கும். இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ இல்லை உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறதோ இப்போ நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. நீங்கள் இந்த ஆண்டு எப்படியெல்லாம் இருக்க போகிறீங்கன்னா, இந்த ஆண்டு உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். ஆர்கியூமெண்ட்ஸ் வரைக்கும் போகாதீங்க, அதுதான் முக்கியமாக சொல்லணும். அதே நேரத்தில் வேலை செய்கிற இடத்துலையும் தொழிலையும் தன்னோட பேச்சை தான் எல்லாரும் கேட்கணுன்ற செயல்பாட்டில் நீங்கள் இருப்பீங்க. இதனால் உங்கள் மேலே எல்லாருக்கும் கருத்து வேறுபாடு ரொம்ப அதிகமாகவே ஏற்படும். நீங்கள் இந்த 2 வருஷத்துக்கு மற்றவங்க பேச்சையும் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் பேச்சு திறமையானவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. பட்டு மற்றவங்க பேசுறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு தான் ஆகணும். நீங்கள் இப்போ மற்றவங்க கொடுக்குற ஆலோசனையை நீங்கள் கேட்கும்போது அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் வரப்போகுது. இதனால் நீங்கள் ஈகோ வரணும், உங்களுக்கு ஈகோ ஏற்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஈகோனால ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணுமா, இவங்க நமக்கு வந்து பேசி இவங்க என்ன நமக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது, நானே எனக்கு பார்த்துக்க தெரியும், நானே எனக்கு பண்ணிக்க தெரியும்னு சொல்கிற அந்த மாதிரி ஒரு ஈகோனால நீங்கள் வந்து உங்களுக்கு வர நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் மிஸ் பண்ணிடுவீங்க, முக்கியமாக வேலை மற்றும் தொழில் சம்மந்தத்தில். ஓகேங்களா? நீங்கள் இந்த ஆண்டு வழிபடக்கூடிய தெய்வம் என்னென்னா பெருமாள். பெருமாளை வழிபாடு வச்சுக்கோங்க. பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. முக்கியமாக பெருமாளை ஏகாதசி எப்போ நீங்கள் விரதம் இருக்கிறதும், ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப நல்ல பலனை தரும். உங்களுக்கு ஏற்படுற தடங்கள் விலகும். உங்களை பற்றி மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறதும் அவங்களோட சிந்தனை யோசனையும் கூட மாறும்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கணும்னா, மற்றவங்ககிட்ட மற்றவங்களுக்கான டைமும் ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் ஃபேமிலிலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் தொடர்ந்து பெருமாள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றங்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா கண்டக சனி தொடங்குதில்லை, அதாவது நம்ம கூட இருக்கவங்க நம்மளை வந்து டவுன் பண்ணுறாங்களோ, நமக்கு ப்ரியாரிட்டி கொடுக்காம போயிடுறாங்களோன்ற ஒரு பயம் பதட்டத்தில் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் அதிகமாக பேச ஆரம்பிப்பீங்க. நைட்டெல்லாம் உங்களுக்கு வந்து தூக்கமும் குறையும். தூக்கம் குறையிறதுனால நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நீங்கள் ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிச்சு, முக்கியமாக இதில் வந்து உத்திர நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் ரொம்ப அதிகமாக ஓவர் திங்கிங் பண்ணுவீங்க. நீங்கள் எனக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குதா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நான் மட்டும் எல்லாரை விட தனியாக ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருக்கேன், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அதனோட சிந்தனை நைட்டெல்லாம் தூங்காமல் அதிகமாக யோசிச்சுட்டு மறுநாள் வந்து நீங்கள் அட்டென்ஷன் சீக் பண்ணுவீங்க. மற்றவங்களோட அட்டென்ஷன் உங்கள் மேலே விழணுன்றதுக்காக கொஞ்சம் ஓவர் டூம் பண்ணி நீங்கள் எல்லாமே செயல்படும் போது அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பேட் மார்க்காகவும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்லையும் பார்ட்னர்ஷிப்லையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது, முக்கியமாக அவங்க பேச்சை கவனிக்கிறது, அவங்க பேச்சுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறதும் இருக்குது. இந்த ரெண்டு நல்ல விஷயம் இருந்தாலே நம்ம லைஃப்பில் ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ்ன்னு தானே சொல்லலாம்.